Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படுறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து அந்த பேங்க்கில் வந்து அடுத்த ஹெவி வெயிட் வந்து 11% AXIS BANK வச்சுருக்கிறான். அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த AXIS BANK என்ன பண்ணுறான், இவனோட ஹோல்டிங் பேட்டர்ன் பார்ப்போம். ஃபஸ்ட்டு அங்கேருந்து ஆரம்பிப்போம். எஃப்ஐஎஸ் ஏற்றி வச்சுருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. டிஐஎஸ் அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் ஏற்றி வச்சுருக்கிறாங்க, அவங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது. இவன் இந்த புரிதலோடு நம்ம வந்து இதை பார்ப்போம். இவனோட கேஷ் ஃப்ளோ வந்து நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இதில் வந்து net changes in cash flow வந்து மைனஸில் போயிருக்கு. ஆமாம், மைனஸில் போயிருக்கு. எங்கே மைனஸில் போயிருக்குன்னா, இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் அவங்க செஞ்சுருக்கிறாங்க, INVESTMENT டை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்குது. இவனோட ANALYSIS ஐ நம்ம பார்ப்போம். ANALYSIS ஐ பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் இன்னும் கொஞ்சம் பை ஜோனில் தான் இருக்கிறதா நமக்கு காட்டுது. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்குக்கு வந்து ரெக்கமெண்டேஷன், புரோக்கர்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் இவங்க எல்லாரும் வந்து பை ரேட்டிங் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவனோட ஆனுவல் ரிசல்ட்டை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கிட்டத்தட்ட வந்து மார்ச் மாதத்துக்கு வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஒரு 5 கோடி குறைஞ்சிருக்கு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு. அதுக்கப்புறம் வந்து நெட் ப்ராஃபிட் எவ்வளவு, நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. இவனோட இன்கம் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா, கோர் பேங்கிங்கில் தான் நல்லா இன்கம் இருக்குது. ஃபுல் இன்கத்தோட இந்த இது ஃபுல்லாக கோர் பேங்கிங் கிட்டத்தட்ட ஒரு 1700 1800 கோடி ரூபா கிட்டக்க தான். 1800 இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 8000 கோடின்னு வச்சுக்குவோமே. இந்த 8000 கோடி கிட்டக்க மாத்திரம்தான் ட்ரெஷரி அண்ட் அதர் ஆப்ரேஷன்ஸ். பாக்கி எல்லாமே வந்து இவனோடது இதை பேஸ் பண்ணி தான், ரீட்டைல் பேங்கிங், கோர் பேங்கிங்கை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அண்ட் ஐசிஐசிஐ மாதிரி இல்லை. ஐசிஐசிக்கு இப்படி போட்டிருந்துருக்கலாம், விட்டு போச்சு. சரி, பரவாயில்ல. இப்போ இவனோட கோர் இதில் நெட் என்பிஏ பார்த்தோம்னா, கிராஸ் என்பிஏ வந்து குறைஞ்சிருக்கு, நெட் என்பிஏ ரிமைன் சேம், அதே மாதிரி தான் இருக்குது. போன குவார்ட்டரோட அளவுக்கு என்ன இருக்கோ அதே தான் இருக்குது. பெரிய வித்தியாசம் இல்லை. மார்ச் மாதம் 39 இருந்திருக்கு, இப்போ அதாவது 0.39 இருந்திருக்கு, இப்போ 36.33 0.36 36 0.36 இருக்குது. இப்போ 0.03 குறைஞ்சிருக்கு. இன்னும் ஆல்மோஸ்ட்டு கிராஸ் என்பிஏவை குறைஞ்சிருச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பேங்கிங் பிஸ்னஸ் நல்லா இருக்குது, கொஞ்சம் ஒரு ஆசிலேஷன்ஸில் இருந்திருக்கு. டிசம்பர் மாதம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இயர் ஆன் இயராக கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்களா, டிசம்பர் 22 அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எது? Gross profit year on year பண்ணும்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. குவார்ட்டர் டு குவார்ட்டர்னு வரும்போது கொஞ்சம் ஏறி இருக்குது. போன குவார்ட்டர் வந்து அதுக்கு முந்தின குவார்ட்டரை காட்டிலும் கம்மியாயிட்டு இப்போ ஏறி இருக்குது. ஓரளவுக்கு இது நீட்டாக போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கடன் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லுவாங்க, பேங்க்குனாலே கடன் இருந்தால் தானே பேங்க்கு. அப்படி இருக்கக்கூடிய இதோட ஸ்கோர் கார்டை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. புக் வேல்யூ 422, ஸ்டாக் பிஇ வந்து 13.29 இருக்குது. ஆனால் அங்கே வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க, இதோட ANALYSIS இல் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனுவல் ரெவின்யூ கூடியிருக்கு, quarterly revenue and net profit நல்லா இருக்குது. ஆனுவல் நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கிறது அதே நம்மளை பார்த்தோம். டெப்டி ஈக்விட்டி ரேஷியோ வந்து 0.5159 இருக்குது. இது கொஞ்சம் நெகட்டிவ் சைடு காமிக்குது. Interest cover ratio remain same, நார்மலாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸ் பிளட்ஜஸ் வந்து 0, கொஞ்சம் ப்ரொமோட்டர்ஸ் கொஞ்சம் ப்ராஃபிட் பார்த்துருக்குறாங்க. இப்போ இவனோட பிஇ வந்து 19.9, இண்டஸ்ட்ரி பிஇ 13.9, இண்டஸ்ட்ரி பிஇ 13.6. அப்படி இண்டஸ்ட்ரி பிஇ மேட்ச் பண்ணி மேலே ஏறிட்டான். சரி, இவனோட கிரகம் ஸ்கோர் 643, அதுக்கு ஒரு 50% மேலே இருக்கான். கிரகம் ஸ்கோர் வந்து 1.66 வந்துருச்சு. கிரகம் ரேஷியோ வந்து 1.66 இருக்குது. Intrinsic value 614, intrinsic value ratio வந்து 1.74, இது கொஞ்சம் கூட தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்கோட டெக்னிக்கல்ஸை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல தான் நமக்கு கீ இருக்குது. இந்த சைக்கிள் இதோட முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சைக்கிள் இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க ரீசெட் ஆகணுமா இல்லை கண்டினியூ ஆக போதா, இதுதான் நமக்கு கொஸ்டின். இது ரெண்டுமே நம்ம சொல்ல முடியாத நிலையில தான் இங்கே இருக்குது, கணிக்க முடியாத நிலையில தான் இருக்குது. அப்படியே கண்டினியூ ஆக போகுதுன்னு சொல்ல முடியாது, அப்படியே இதாக போகுதுன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த வேல்யூவை, இந்த ஹை, இந்த லோ, இந்த ஒன்று சப்போஸ் ரீசெட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரீசெட் ஆச்சுனாக்க கிட்டத்தட்ட ஒரு 820 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது மேக்ஸிமமாக, இல்லை அதுக்கும் கீழேயும் அடித்து இறங்கலாம், அது ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்றுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இதுலேருந்து ரீசெட் ஆகி திருப்பி இந்த பிவோட் பாயிண்ட்டை கீழே இறங்குச்சுன்னா, இந்த பிவோட் பாயிண்ட்டை திருப்பி ஏறும்போது பிவோட் பாயிண்ட்டை உடைக்க முடியலன்னா டவுன் TREND. எப்படி பார்த்தோம்னாக்க, எப்படி பார்க்குறோம்னாக்க, இந்த பேத் போடுவோமே. இப்போ இங்கேருந்து இங்கே இறங்கிருச்சுன்னு வச்சுக்குவோம். இங்கேருந்து இப்போ இங்கே இறங்கிருச்சு. இப்படி ஏறும்போது இதை உடைக்க முடியாமல் திருப்பி இப்படி இறங்கினான்னா டவுன் TREND வந்துடும், இங்கே வந்துடும், இங்கே ஓடியாந்துடும், அடுத்த பிவோட் பாயிண்ட்டுக்கு இங்கே ஓடியாந்துடும்.
இப்போ இப்படி வந்துடும், அடுத்த பிவோட் பாயிண்ட்டு கூடி வந்துடும். சப்போஸ் இங்கே கீழே உடைக்காமல் இல்லாட்டி இது இப்படியே மேலே ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் 1300 ரூபா, அதை கணக்கு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை உடச்சி மேலே போகுது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இந்த சைக்கிளோட அடுத்த பார்ட் ஒரு 22 அந்த ரேஞ்சுக்குள்ளே 61.61 போச்சு அப்படின்னு சொன்னாக்க 1500 ரூபா. இந்த ரேஞ்சுக்குள்ளே 1300லேருந்து 1500க்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ டவுன் TREND இல்லாமல் அப் ட்ரெண்டுன்னு வந்தால் அப்போ தான் நமக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. இப்போ கண்டினியூ ட்ரெண்டாக இருக்குன்னு வச்சுக்குவோம். அவன் வந்து என்ன பண்ணுவான், இந்த இடத்துல இருந்து லேசாக அப்படி ஒரு ஃபால்ஸ் பிரேக் அவுட் கொடுத்துட்டு இப்படி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கண்டினியூ ட்ரெண்டாக இருந்தால். இது டவுன் TREND கீழே ரீசெட் ஆகிட்டேன்னா சைக்கிள் முடிஞ்சு போச்சு இல்லையா, ரீசெட் ஆகிட்டு வரேன்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் இதுலேருந்து முட்டி திருப்பி இதை பிரேக் பண்ணும், புல் பேக் வந்து பிரேக் பண்ணும், அப்போ தான் இது மேலே போகணும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க அடுத்த பிவோட் பாயிண்ட்டு இங்கே தான் கவர் ஆகாமல் இருக்குது. அந்த வரைக்கும் கூட இறங்குவானாங்கிறது சந்தேகம்தான். இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது அப்படியே மேலே போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு ரிஸ்கி, அதாவது நம்மளால் ஒன்று புரிஞ்சுக்க மேலேயா கீழேயா மதில் மேல் பூனை மாதிரி எந்த பக்கம் போகிறான்னு ஒரு கணிக்கிறதுக்கு சுலபமாக கவனிக்கிறதுக்கு முடியல, கஷ்டப்பட்டும் கணிக்க முடியல. அவன் போகிற போக்கில் இனிமேல் நம்மளாக முடிவு எடுத்துக்கிட்டால் தான் உண்டு. நம்ம சொல்லிக்க நம்ம யார் வம்பத்துக்கும் போகிறதில்ல, யார் தும்புக்கும் போகிறதில்ல, இனிமேல் போகிற போக்கில் என்ன தான் நடக்குதுங்கிறத பார்ப்போம். சரி, இப்போ இதோட க்ளூ வந்து மந்த்லியில் நம்ம டைம் ஃப்ரேம் மந்த்லியில் வச்சு பார்த்துட்ருக்குறோம். அப்போ தான் கொஞ்சம் ஈஸி இந்த ரேட்டெல்லாம் பார்க்குறதுக்குங்கிறதுக்காக. சரி, இதோட க்ளூ நமக்கு இங்கே என்ன கிடைக்குது, டேயில் வச்சு பார்க்கும்போது கிடைக்கும் பாருங்களேன், சூப்பர் க்ளூ கிடைக்கும் பாருங்க. பார்த்தீங்களா, இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டானா திருப்பி இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைக்க மாட்டாமல் மேலே நிற்கிறான். இந்த கேண்டில் அடுத்த கேண்டில் உடச்சி மேலே ஏறுனான்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைச்சா தான் உண்டு, இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைச்சா தான் உண்டு. இல்லை இவன் இதோடையே இப்படி திரும்புகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கிட்டு தான் ஏறுவான். இது வந்து கிட்டத்தட்ட 990 கிட்டக்க ஓடியாந்துடும். இதை உடச்சிட்டான்னா இங்கே ஓடிக்கும் ஓடியாந்துடும். சரி, இப்போ இதே பேட்டர்ன் இந்த இடத்துல இருக்குது பாருங்களேன். இதே பேட்டர்ன் இந்த இடத்துல இருக்குது. என்ன வந்திருக்கு, இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைக்காமல் கீழே இறக்கிட்டு திருப்பி இப்படி மேலே ஏறி இருக்கிறான். இப்படி மேலே ஏறி இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரியே இது ஒரு புல் பேக்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. எப்படி இங்கே மேலே ஏறினானோ அதே மாதிரி இங்கேயும் ஏறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி ஏறினான்னா இவன் வந்து இங்கேருந்து எவ்வளோ ரூபாய் ஏறி இருக்கிறான் பார்ப்போம். இந்த இந்த லோலேருந்து, இந்த லோ 952லேருந்து 1150 200 ரூவா ஏறி இருக்கிறான். அப்போ இந்த லோலேருந்து 200 ரூவா ஏறினான்னா 1223, 1223 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் இந்த இடத்துல நம்ம ஒரு 1223, அது 1000 கோஆர்டினேட் பண்ணிக்குவோம். 1223, 1223 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை உடச்சி போனால் தான் மிச்சதெல்லாம். ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு என்ன பண்ணுறான்னு தெரியல. இது மேலே ஏறினான்னா உண்டு, இல்லைன்னா டவுன் TREND. நம்ம இது 200 லைன், 200 லைனை உடச்சா தான் டவுன் ட்ரெண்டுங்கிறது உலகறிஞ்ச ரகசியமாச்சு. இதில் என்ன பிடிக்க வேண்டியிருக்கு? இதோடு அவன் ஏறிட்டான்னா பிரச்சனை இல்லை. சரி, இப்போ நம்மளோட ஃபார்முலாஸ் என்ன சொல்லுது? ஆக்சிஸ் பேங்க்குக்கு நம்மளுடைய ஃபார்முலாஸ் என்ன சொல்லுது? ஃபஸ்ட்டு சப்போர்ட்டை 973 காட்டுது. அதை தான் நம்ம இங்கே வந்து கிட்டத்தட்ட 990 கிட்டக்க நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே ஃபார்முலாவில் 73ன்னு காட்டுது. அதை உடச்சி இறங்கிருச்சுன்னா தான் அப்புறம் பிரச்சனை இல்லையே, கீழே இறங்கிட்டு தானே போகுது. நமக்கு வந்து இன்னொரு இது லோ என்ட்ரி ஆக கீழே இறங்கிட்டானாச்சுன்னா 850, அந்த 850 தான் இங்கே வர்றது, இந்த இடத்துக்கு வர்றது அந்த 850 தான். இந்த இடம் வரைக்கும் வர்றது தான். இப்படி வந்துட்டு இப்படி திரும்புதான். ஸோ இப்போ இறங்கி இந்த யூ ஷேப்பில் இந்த இடத்தோட 880 ப்ளஸ் இந்த இடத்தோட திரும்புதா, இல்லை இந்த தோடையே திரும்புதாங்கிறது தான் இப்போ ஒரு கொஸ்டின். கீழே டவுன் ட்ரெண்டாக வந்துச்சுன்னா, இல்லை நான் இதை கண்டினியூயிங் ட்ரெண்டாக நான் மேலே ஏறிக்கிறேன், இந்த இங்கெல்லாம் ஏறின மாதிரி நான் மேலே ஏறிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்னாக்க 1223ல் ஒரு கண் இருக்கணும், 1300ல் ஒரு கண் இருக்கணும். அதை உடச்சி போனான்னா 1500. இது ரெண்டும் ரொம்ப க்ளோஸாக இருக்கும். ஸோ அப்போ இதை வந்து டவுன் ட்ரெண்டாக போகிறானா அப் ட்ரெண்டாக போகிறான்னு தெரியல. 1 ஹவரில் டவுன் ட்ரெண்டாக இருக்கான். இது இந்த மாதிரி கீழே இறங்கிட்டு இப்படியே கொஞ்சம் சைடு வேஸில் போயிட்டு அப்புறமா மேலே அடித்து தூக்கி இந்த மாதிரி கீழே அடித்து தூக்கினான்னாக்க இது மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்து 1.61. அதனால் எப்படி போகிறாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். வேறு எதில் பார்த்தாலும் நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. 1 ஹவரில் டைம் ஃப்ரேமில் பார்த்தோம்னா போதும். ஸோ இப்போ இந்த 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் இது ஒரு கன்சாலிடேஷன் எடுத்துக்கிறதான்னு தெரியல. ஏன்னா இவன் இதை உடச்சி மேலே போயிட்டான்னா அப் TREND ஆயிரும், இல்லைனாக்க கீழே இறங்கும். அதனால் இது கன்சாலிடேஷனாக இல்லாட்டி நான் டவுன் TREND தானா? டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான், அப் ட்ரெண்டுக்கு கன்சாலிடேட் ஆகுறானா இல்லையாங்கிறது சப்சிக்வெண்ட் டேஸில் தான் நமக்கு தெரியும். அந்த எக்ஸ்பைரி டேட்டில் வரக்கூடிய இறக்கத்தெல்லாம் பெருசாக நம்ப வேண்டாம், அதுக்கப்புறம் அவன் பிடிச்சி மேலே ஏற்றிக்குவாங்க. அதனால் நமக்கு வந்து ஸ்கோர் பிரகாரம் ஏதாவது பிபி அண்டு பிஇ பிரகாரம் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிரகம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கீழே இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. கிரக நம்பரை பொறுத்த வரைக்கும் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் கீழே இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஓவர் வேல்யூட் தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். சரி, அப்படி வந்துச்சுனாக்க மேலே ஏறுச்சுன்னா 1200 பார்த்தோமா, 1310. இங்கே நமக்கு ஃபார்முலா பிரகாரம் வரக்கூடிய டார்கெட் 1310. அதைத்தான் ரெண்டாவது டார்கெட்டாக நம்ம இந்த ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸ்னு மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக ஃபார்முலா பிரகாரம் இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட். இப்போ இது இந்த இடத்தோட மேலே ஏறப்போகுதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். 1200லேயும் ஒரு கண் வச்சுக்கணும், 1300லேயும் ஒரு கண் வச்சுக்கணும். இது எப்போனாக்க அப் ட்ரெண்டுக்கு மாறினால், ஒன் டேயில் வந்து இப்படி வந்துருச்சு. இது ஒன் டேயில். ஒன் வீக்கில் என்ன பண்ணுறாங்க, ஒன் வீக்கில் இன்னும் இவன் அப் ட்ரெண்டில் தான் இருக்கிறான், ஆனால் கீழே இறங்கி இருக்கிறான். இப்போ இதோட இவன் மேலே திரும்பிட்டான்னா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா கஷ்டம். ஒன் மந்தில் இன்னும் கிளியராக வந்து டவுன் ட்ரெண்டுன்னு கன்வெர்ட் ஆகலை, மேலே தான் இருக்கான். அதனால் இந்த பிவோட்டோட மேலே திரும்பி 1300 வரைக்கும் நான் போகிறேன்னு சொன்னான்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு 1233ல் ஒரு கண் இருக்கணும், அப்புறம் 1310ல் ஒரு கண் இருக்கணும். இந்த ரெண்டு கண்ணையும் நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வாட்டு இதை பார்த்துக்கலாம். ஆல்ரெடி வாங்கியிருந்தவங்கன்னாக்க இந்த ரெண்டுக்கு வருதான்னு பார்ப்போம். இல்லைனாக்க கீழே அடித்து இறங்குறான்னாக்க ப்ராஃபிட் புக் பண்ணிக்கோங்க. அது நீங்களும் ஒரு நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவுக்கு உண்டான இதுக்குள்ளே தான் நான் அனலைஸ் பண்ண முடியும். இல்லை 1 ஹவரில் இங்கே கன்சாலிடேட் ஆகிற மாதிரி தெரியுது. அப்படி கன்சாலிடேட் ஆகி மேலே ஏறினான்னா அது நல்லா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த TREND லைன் இந்த இடத்துல ஒரு கோடை போட்டு வச்சுக்கோங்க. நான் 200ல் ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.